தந்தியூர் கோழி உடா சோஷர் பன்னி கூப்பா. தந்தியுற கோழி உடா சோஷர் பண்ணி கூப்பி தாயி தவறூரா நகராள் தாய தவறு நகரால ಸಂತೋಷನ ಕತಿಯ ಕೇಳರಿ ಗಂಡಡದ ಅಕ್ಕ ಕಾಗೋಳ್ಯಾ ಶನ್ನಡದ ತಂಗಿ ಗೊಳ ಸಂತೋಷನ ನೀಳ ಕೇಳ ತಂದಿ ಕೇಳ ತಾಯಿ सरकार नोकरवरु केलरि सरकार नोकरव कलरि हाडाव सन्तोष न काया बारिर सन्तोष न काया बारिर तिरुपति होद

ಕಲೋಳಂಕಟ ರಾಮ ಬಂಗಾರದ ಕನ್ನ ತ್ಯಾರಿ ತಂದಿ ಮಾಟ ಬಿದಿತ ನಮ್ಮ ತೋಟದ ಹಾದ್ಯಾಗ ಮಾಟ ಬಿದಿತ ನಮ್ಮ ತೋಟದ ಹಾದ್ಯಾಗ ಮಾಟಕ ಹೋಗಿ ಬರತಾರೆ ಮಾಟಕ ಹೋಗಿ நன நாகல தந்தை சீதா விடுதலில் தந்திய சீதானா விடுதலாக இரண்டானி மன தரக்கே இரண்டானி மன தறி டாக்கி நன காலோ தான தான நமஸ்ரீ செய் மலை வெடி தானே மல்லையா படித்தானி மாலிங்க போலிங்க சாப்பா கொடு ிங்க சாப்பா கொடுத்துன ரே வனதித்தாள் கை ரே வனதி தாழ கையில் பரமந்த பபி மக ஜ தாலக்கு ச ஷானூர் பாபாக வாதிவ பாபாக வாதிவ கரவு நம சந்தோஷாக மாட்டா பரவி சந்தோஷாக மாட்டா பரவித்தியானூர் மறைபடுறதில்லிரந்து மலைபட இல்லையே நடிந்து மாட்டா மாடி மாடி சோத்தோக்கர சொரகுக்கு நரக்கு தாண்டதாக வாயித்தாரு நறக்குது வாண்டதாக வகித்தார மியாலே நம சந்தோஷான மரகாடு సంతోషాను మరగా మృదుల మ్యా పరమాత్మా కటి బడతాన పరమాత్మా కటి బడితన్యా సంతోషా నోడే నగత నగతాన శివ ముగ్దే सरकार नोकरे ननमाग सरकार नोकरे ननमाग नन साब पारट साब शिव मोग पारट सा शिव मोग नन सन्तोष आनीुडाटा आड्यान ஆர சாய பாரஸ்தா ஒடைய பாரஸ்டால்ல ஒடையரோ ராயிவார சப்பீ சிவ மோக பாரஸ்ட சாய பூஸ்த காபாரதாருடி பூஸ்தே காபர சாய தோஸ்தபன கார்கோண்டி கொட்டரப்பாரி பஷ்டோட தோஷ்ட உளதிக்கால தகரல்கால தந்தார சாய்பரந்துடி கோஷ்துடே கந்த துடி புஸ்துடாய நோக்கியே பார்த்தனோ கடைகே பரதார் அவர சாயவர் சாரி மாக்கழக இதுக்கு சாரிய மக்களே இதை போக்கா பார்த்தது இன்னும் ஐத பூக்கா பரித்தவர் சாயவர் தம்மா பிரவினக ஏழிதரு தம்மா நீ பிரவிணகாயே அண்ணா மாத்தேஷா மிட்டரிய அண்ணா நீத்தேஷா மிட்டரிய சாயவரு புஷியனாதார் மனதாக ನಿಯ ದನದ ಸಾಯ ಅ ಮಾಗ ಮಾಸ್ತರು ಆಕನ ಮಾಗ ಮಾಸ್ತರ ತನಿಯ ಕಾಲೇಜು ಮಾಸ್ತರ ಶ್ರೀನಿವಾಸ ಕಾಲೇಜು ಮಾಸ್ತರ ಶ್ರೀನಿವಾಸ ಗೆನೇ இன்ன பூக்கா பார்த்துன இன்னும் ஐத பூக்கா பரீத்தன்த்தே யார் அண்ணா எல்லி கோகேதே கந்த எல்லாரி எல்லி கோகேதே கந்த வாதாந்த தாரி பழனில நம சாய் மாட்டுக்கு பலியாது நன மகா மாட்டுக்கு பலியாத நன மக நன சந்தோஷா முந்தோ மகன முறதாரு ஒரு சுழேபாயி உனகுந்த தாதுக்கு மடவீரே காண கான அகரிய காண கான அகலித நம சாயே தாயி தந்திய கயவிட்டு தாயிய தந்திய கைவிட்ட நம சாய் அண்ணா தம்மரண அகரியது அண்ணா நீ தம் ಅಗಲಿದ ನಮ ಸಾಯಿ ಬಂದು ಬಳಗಾವ ಮಾರತಾಳ ನನ್ನ ತಾವರ ಊರ ಮುದವುಳ್ಳ ತಾಲೂಕ ನನ್ನ ತಾವರ ಊರ ಮುದ ಉಳ ತಾ ಮುದ ಉಳತಾಲು ಕದ ನಾಗರ ಮುದ ಉಳ பாரதனா ஆதித்த அதுபாரதனா ஆதித்த தந்த கோளி குட் சரு தந்த கோளி குட் சரு ஊபலே சிதாரோடார கட்டிய சோஷ சிதாரோடார் கத்தியா சோஷர்கள் ஹாடி தராடருவா ஜோடி நம சிதாரோடார சிதா நீரோடன நானதி நீ நன்ன சோஷ பல்லோட்டி வார நன்ன மகன் பல் நன மகனோஷா சித திரட்டர் கையாக சிங்க பட திரட்டர் கையாக சிங்க பிட நன சோஷா சிதா ரோடார் மாரி பட சிதா நீ ரோடர் மாரி நன்கோழி குட்ட தாயல வாய் சேவா மாடலே தாயிலக்க வாய் சேவா மாடலினோஷ ஆனந்த குருவீன பதக்கோகல்லே ஆனந்த குருவீன பதக்கவோகல்லே பந்தூ பழக மாரி நன்ன சோஷ நாயங்க மார்த்த இரவு நாயங்க மார்த்த இரவே கது சிதேசோ